Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி பச்சை மிளகாய் பயன்படுத்தி பச்சை மிளகாய் கார சட்னி எப்படி செய்யணும்னு பார்ப்போம். இது ஒரு 3 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் store பண்ணி வச்சு சாப்பிட்லாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய easy cooking Tamil channel subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க சட்னி எப்படி செய்யணும்னு பார்ப்போம்.
அதுக்கு ஒரு 15 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். 15 பச்சை மிளகா சேர்த்துங்க.
ஒரு 2 இன்ச் அளவுக்கு புளி எடுத்துங்க. இதனால் கழுவிட்டு இதோட சேர்த்துக்குவோம், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். நல்லா பழுத்த தக்காளி 3 எடுத்துங்க. அதை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க.
சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். சட்னி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிருவோம். ஒரு கடாய் அடுப்பு வச்சுங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் இது பச்சை மிளகா சட்னி, இது காரமாக இருக்கும். அதனால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துங்க. அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துங்க. கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அடுப்பு சிம்மில் வச்சுங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. இப்போ அரைச்சி வச்சிருக்க சட்னி ஏதாவது சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க.
சட்னி நல்லா வதங்கி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கிண்டி கொடுங்க. இது மேலே எண்ணெய் தெறிக்கும், அதனால் மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ 3 நிமிஷம் ஆச்சு. இப்போ சட்னி நல்லா ரெடி ஆகிடுச்சி. இதை இட்லி தோசைக்கு சர்வ் பண்ணலாம். இது மாதிரி வீட்டில் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். இது ஒரு 3 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் store பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இந்த சட்னியோட கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள், ஏன்னா இது காரமாக இருக்கும். இந்த சட்னி உங்களுக்கு இட்லி தோசைக்கு சாப்பிட பிடிக்குன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே easy cooking Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. Thank you for வாட்சிங்.